தேசத்தை காக்கிற ராணுவ வீரர்களை பார்த்தால் எல்லாருக்கும் தெரியும். அல்லேலூயா. ஆனால் பலவீனமான உங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், நீங்களும் நானும் இயேசுவின் சேனைகள். அல்லேலூயா. பாருங்க, இயேசுவின் சேனைகள்னா உற்சாகமா கரங்களை தட்டணும். அல்லேலூயா. சிலவங்க இப்பவே தூங்க தொடங்கியாச்சு. அல்லேலூயா. ஆனாலும் முதல்ல இந்த வருடத்தின் முதல் உபவாச நாளிலே எல்லாரும் உற்சாகமாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்போ பிசாசுடைய தந்திரம் தான் சோர்வை கொண்டு போடுகிறது. அல்லேலூயா. அப்போ அந்த சோர்வுகளை நாம் ஜெயிக்க வேண்டும். அல்லேலூயா. பாருங்க, ஒரு போதகர் முன்னாடி ஒரு சம்பவம் சொன்னது, சென்னையில நடந்த சம்பவம், நியூஸ் பேப்பர்ல வந்தது. ஒரு குடும்பம் சினிமாவுக்கு போன வேளையில அவர்களுடைய பைக்கு வீட்டுல இருந்ததாம். இந்த பைக்கை திருடன் திருடிட்டு போனா இவங்க வீட்டுல வந்து பார்த்தப்போ பைக்கை காணல. நேரா போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, எங்க பைக்கை காணலன்னு. பாருங்க, 5 நாள் தேடியும் பைக் என்ன செய்யல, கிடைக்கல. 5வது நாள் பைக்கை திருடிட்டு போன ஆளை வீட்டுல கொண்டு வச்சிருக்கு. அல்லேலூயா. அதுல ஒரு கடிதம் இருந்ததாம், சார் சாரி, உங்க தெரியாம நான் உங்க பைக்கை எடுத்தேன், எனக்கு தூக்கமே வரல, அதனால அதற்கு பிராயச்சித்தமாக இவர்கள் நல்ல சினிமா பார்ப்பார்கள், அதனால அந்த குடும்பத்துல 5 பேர் உண்டு, இதை திருடன் அறிஞ்சு வச்சுட்டு 5 பேருக்கு ஒரு சினிமா டிக்கெட்டை கொடுத்துட்டு சொன்னானா, இந்த சாந்தி தியேட்டர்ல சென்னையில நீங்க போய் சினிமா பாருங்க, என்னுடைய மன்னிப்பிற்காக இதை ஏற்றுக்கொள்ளுங்க. அல்லேலூயா. அப்ப இவங்களுக்கு ஒரே சந்தோஷம், பைக்கும் கிடைச்சு, எக்ஸ்ட்ரா போனஸா 5 டிக்கெட்டும் கிடைச்சு. அல்லேலூயா. அன்னைக்கு எல்லாம் கதவை பூட்டிட்டு 5 பேர் சினிமாவுக்கு போனார்கள். அவன் நைட்டு ஆளையும் கொண்டு வந்து வீடை மொத்தவுமே தூக்கிட்டு போனான். அல்லேலூயா. அப்ப சத்துருவன் இப்படிதான் நம்ம ஏமாத்துவதற்காக இன்னைக்கு உபவாச கூட்டத்துக்கு போண்டான், இன்னைக்கு நீ பலவீனம்னு சொல்லி நம்ம வீட்டுல இருக்க பாப்பா. அல்லேலூயா. ஆனாலும் சத்துருடைய பலவீனங்களை, சத்துருடைய திட்டங்களை எல்லாம் ஜெயிக்க தான் கர்த்தர் நம்ம இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, சாத்தான் யோபுவிடம் இருந்த எல்லாத்தையும் எடுத்துட்டு சொன்னான் கடைசியாக, யோபுவே நீ இனி சீரோ என்று. அல்லேலூயா. ஆனா யோபு சொல்லியிருப்பாரு, நீ என்னிடத்திலிருந்து எல்லாம் எடுக்க முடியாது உன்னால, என்ன வேணா இந்த உலகத்தில் உள்ள எல்லாம் எடுக்கலாம் பரவாயில்ல, ஆனால் நான் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை, என்னுடைய இயேசுவை என்னை விட்டு உன்னால் எடுக்க முடியாது. அல்லேலூயா. அது யோபுவுடைய விசுவாசத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. அப்போ சிறு கூட்டமோ பெருங்கூட்டமோ கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்ய வல்லவர். அல்லேலூயா. அப்ப இன்னும் சில பாடல்களை உற்சாகமாக, பாடல் தெரியலான்னு பரவாயில்ல, எல்லாருக்கும் கையடிக்க தெரியும். அல்லேலூயா. கை தட்டுவதற்கு 2 நல்ல கரங்களை கர்த்தர் தந்தார். அல்லேலூயா. அப்ப எல்லாரும் உற்சாகமாய் கரங்களை தட்டி ஒரு பாடல், எலியாவின் தேவனே, நம்ம இங்க பாடின ஒரு பாடல் தான், அவர் இறங்கிடும் நேரமே. எல்லா எங்களோடு சேர்ந்து பாடி நாம் உற்சாகமாய் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உடம் சட்டம்.
எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவே. நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவே. நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைவார். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார். நெருப்பாய் இறங்கிடுவார் என் தெய்வம், நெருப்பாய் இறங்கிடுவார். ஆவியே, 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 அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. வழிமாறி கீழ்த்தட்டில் படுத்தாலும் வார்த்தை தெய்வம் நம்மை பின்தொடர்வார். வழிமாறி கீழ்த்தட்டில் படுத்தாலும் வார்த்தை தெய்வம் நம்மை பின்தொடர்வார். நான் கடலில் அதை நோக்கி குதித்தாலும், நான் தலை நோக்கி குதித்தாலும் மீனை கொண்டு மீட்பார், என் ஜீவனை மீனை கொண்டு மீட்பார். ஆவியே, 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 அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. கேரித்தாற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. கேரித்தாற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. பின்னிட்டு பாராமல் நடப்பே, பின்னிட்டு பாராமல் நடப்பே. அழைத்தவர் கரம் நடத்தும், நம்மை அழைத்தவர் கரம் நடத்தும். ஆவியே, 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 அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாதாள படைகளை எதிர்த்திடுவேன். நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாதாள படைகளை எதிர்த்திடுவேன். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார். நெருப்பாய் இறங்கிடுவார், என் தெய்வம் நெருப்பாய் இறங்கிடுவார். ஆவியே, ஆவியே, ஆவியே,
ஆவியே அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. வழிமாறி கீழ்த்தட்டு படுத்தாலும் வார்த்தை தெய்வம் நம்மை பின்தொடர்வார். வழிமாறி கீழ்த்தட்டு படுத்தாலும் வார்த்தை தெய்வம் நம்மை பின்தொடர்வார். நான் கடலின் அலை நோக்கி குதித்தால், நான் கடலின் அலை நோக்கி குதித்தாலும் நீரை கொண்டு மீட்டார், என் ஜீவனை நீரை கொண்டு மீட்டார். ஆவியே, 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 அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. கேரி காற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. கேரி காற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. பின்னிட்டு பாராமல் முன்னடப்பு, பின்னிட்டு பாராமல் முன்னடப்பு. அழைத்தவர் கரம் நடத்தும் நம்மை, அழைத்தவர் கரம் நடத்தும். ஆவியே, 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 அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. ஆவியே, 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 அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே,
அசைவாடும்.
அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாரும் உற்சாகம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு வசனம் சொல்லுகிறார் எபேசியர்ல, நீங்கள் உபத்திரவங்களினால் சோர்ந்து போகாதிருக்க உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன் என்று. அல்லேலூயா. அது நமக்கு மகிமையாக இருக்கிறது என்று. அல்லேலூயா. அப்போ கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நம்முடைய மகிமையாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. உங்களுக்கு எல்லாம் ஒரு தெரிந்த மனிதர் தான் வில்லியம் ஆல்ட். வில்லியம் ஆல்ட் 18வது வயதுல போய் சொன்னாரு, எனக்கு வந்து மிஷினரியாக போக வேண்டும் இந்தியாவிற்கு என்று. அல்லேலூயா. அப்போ இந்த வில்லியம் ஆல்ட் சொல்லுகிற மனிதர் சாதாரணமான ஒரு மனிதர் கிடையாது. பல சபைகளிலிருந்து வெளிநாட்டிலிருந்து கூப்பிடுவாங்களாம், பெரிய பெரிய காணிக்கை கொடுத்து எங்கள் சபையிலிருந்து பிரசங்கியுங்கள் என்று. அல்லேலூயா. அப்போ அந்த மனிதர் சொன்னாரு, இல்ல வேண்டாம், எனக்கு ஒரு மிஷினரியாக போக வேண்டும் என்று. அல்லேலூயா. அப்போ அந்த மிஷினரி சங்கம் ஒரே ஒரு கட்டளை விதித்தது, நாங்க ஃபேமிலியா தான் மிஷினரி என்ன பண்ணுவோம், அனுப்புவோம். அல்லேலூயா. அப்போ வில்லியம் ஆல்ட் தன்னுடைய ஊழியத்திற்காக ஒரு பெண்ணை திருமணம் செய்தார். பாருங்க, 5வது நாள் ஒரு அழைப்பு வந்தது, இன்னைக்கு ஸ்ரீலங்காவிற்கு ஒரு கப்பல் செல்லுகிறது மிஷினரி யாத்திரைக்காக, யாராவது விருப்பம் உள்ளவர்கள் போலாம். அல்லேலூயா. கல்யாணம் முடிஞ்சு 5வது நாள் தன்னுடைய மனைவியை கரம் பிடிச்சிட்டு சொன்னாராம், நம்ம தேவனுக்காக ஸ்ரீலங்காவுக்காக போக போகிறோம் என்று. அல்லேலூயா. பாருங்க, பொதுவா மீன் பிடிக்க போறவங்க ஃபர்ஸ்ட் கப்பல்ல போனா வாந்தி வாந்தி பண்ணியே இருப்பாங்களா? அல்லேலூயா. சில நாட்கள் பழக பழக தான் அவங்களுக்கு கப்பலுடைய அந்த காத்துடைய நாற்றம் எல்லாம் பழகி போகும். அல்லேலூயா. ஆனால் ஒரு வாலிப பெண்ணும் வாலிப பையனும் கப்பல்ல ஏறி யாத்திரைக்காக ஏறும்போதே மனைவி பலவீனப்பட்டு பாதியில அவருடைய மனைவி மரித்து போனார். அல்லேலூயா. அப்போ ஏன்னா தரையை காண முடியாது, அடக்க முடியல, கல்லு கட்டி கடல்ல அடக்கம் பண்ணினார்களாம். அல்லேலூயா. அப்போ அவருக்கு ஒரு கேள்வி வரலாம், கர்த்தாவே ஏன் இந்த உபத்திரவம், ஏன் இந்த பாடுகள் என்று. அல்லேலூயா. ஆனாலும் வில்லியம் ஆல்ட் சொன்னார், என்ன உபத்திரவம் வந்தாலும் திரும்பி போகவே மாட்டேன் என்று. அல்லேலூயா. பாருங்க, கர்த்தர் கொண்டு வந்தார் ஸ்ரீலங்காவில. 2 மாதத்துல தமிழ் படித்து தமிழில் பிரசங்கம் பண்ணாராம். 8 மாதங்கள்ல 8 ஸ்கூல், ஒரு கல்லூரி, ஒரு சபையை கர்த்தர் அந்த ஸ்ரீலங்காவிலே இந்த தேவனுடைய மனிதரை கொண்டு நிறுவினாராம். அல்லேலூயா. இப்ப இன்னைக்கும் ஸ்ரீலங்காவில மட்டக்களப்பு என்கிறதான பகுதியில போனா தேவன் அவரை கொண்டு செய்த காரியம் அங்க இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ அந்த 8 மாதம் தான் அவர் ஊழியம் செய்தது. அநேகர் சொல்லுகிறார்கள், 200 வருடம் ஒரு மனிதனால் செய்ய முடியாததை 8 மாதத்தில் ஒரு மனிதனை கொண்டு செய்தார் என்று. அல்லேலூயா. அதுதான் அவர் தேவனுக்காக நின்ற வைராக்கியம் அந்த மனிதனை இன்னும் வல்லமையாக பயன்பட செய்தது. அல்லேலூயா. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பிரபலமான டைட்டானிக் கப்பல் 2500 பயணிகளோட போனதா பாருங்க. முன்னறிவிப்பு அநேகம் வந்தது, அங்க போக வேண்டாம், பனிப்பாறைகள் இருக்கிறது என்று. அல்லேலூயா. ஆனாலும் அந்த கப்பல் ஓட்டுகிற மாலுமி சொன்னாரு, என்ன பனிப்பாறை வந்தாலும் நாங்கள் எச்சரிப்பின் சத்தத்திற்கு என்ன பண்ண மாட்டோம், செவி கொடுக்க மாட்டோம் என்று. அல்லேலூயா. எச்சரிப்பின் சத்தத்திற்கு செவி கொடுக்காததுனால அநேக பேர் அந்த இடத்திலே மரித்து போனார்கள். அல்லேலூயா. இந்த உபவாச கூட்டம் எதற்காக என்றால், நம்முடைய குடும்பத்திற்காக தேவன் வைத்திருக்கிற வாக்குத்தத்தங்களும் வார்த்தைகளும் கேட்பதற்காக. அல்லேலூயா. அப்ப எல்லாரும் நீங்கள் ஆவியில் நிறைந்து சொல்ல வேண்டும், கர்த்தாவே இன்று எங்களோடு நீர் பேச வேண்டும் என்று. அல்லேலூயா. உம்முடைய எச்சரிப்பின் சத்தத்தை எங்கள் வாழ்க்கையில் நீர் தொனிக்க பண்ண வேண்டும் என்று நாம் ஆராதித்து ஜெபிக்க போகிறோம். அல்லேலூயா.